வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூணு பேர்ல முதலாவதா கதைக்கப்படுறது யார் அப்படின்னு சொன்னா குட்டி தம்பி. என்ன பேர் பிள்ளைக்கு?
மாஹிர்.
மாஹிர். யார் பிள்ளைக்கு மாஹிர் ரெண்டு பேர் வச்சது?
அம்மா.
அம்மா. அது என்ன வித்தியாசமான பேர், என்ன அர்த்தம் அவங்களோட பேரு கேட்டீங்களா? என்னவா?
அம்மா மாஹிர்னு தான் வச்சவ.
அம்மா மாஹிர் ரெண்டு தான் வச்சவா. சரி, ஓகே. அப்பாக்கு என்ன பேர்?
ஜதீஸ்வரன்.
அம்மாக்கு என்ன பேர்?
கசிதா.
மாஹிர் விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அப்பம்மா அப்பப்பா.
அக்கா, தம்பி, தங்கச்சி, அண்ணா ஒருத்தரும் இல்லை மாஹிருக்கு.
அவையெல்லாம் அம்மம்மா வீட்டை இருக்கு.
அவையெல்லாம் அம்மம்மா வீட்டை இருக்கணும், உங்களோட வீட்டை இல்லை. எத்தனை வயசு பிள்ளைக்கு?
6.
6 வயசு. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கிறந்த ராம பிள்ளை.
டீச்சருக்கு என்ன பேர்?
கயல் டீச்சர்.
சரி, நர்சரி எங்கே படிச்ச நீங்கள்?
கயல் டீச்சர்.
கயல் டீச்சர்கிட்டயோ? நர்சரியில் டீச்சர் என்ன எல்லாம் சொல்லி தந்தவா பிள்ளைக்கு? என்ன சொல்லி தந்தவா நர்சரியில்? மறந்தாச்சோ? அச்சோ, என்ன மறதி! பாட்டு சொல்லி தந்திருப்பா, கதை சொல்லி தந்திருப்பா, எழுத சொல்லி தந்திருப்பா, எல்லாம் சொல்லி தரலையே உங்களோட டீச்சர்? இல்லையோ? சரி, எங்க இருக்கு பிள்ளை இந்த வீடு?
ஹெச்சல்.
அச்சடுவில இருக்குது. சரி, ஓகே. எனக்கு இப்ப என்ன செய்து காட்ட போறீங்க? என்ன செய்து காட்ட போறீங்க? பாட்டு பாடுவோமோ? என்ன பாட்டு பாட போறீங்க? நிலா நிலா. சரி, பாடு.
நிலா நிலா ஓடிவா, இல்லாமல் ஓடிவா, மலை மேல் ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா, வட்ட வட்ட நிலாவே, வண்ண முகில் பூவே, பட்டம் போல பறந்து வா, பம்பரம் போல சுத்தி வா.
ஓகே, இப்ப இந்த பாட்டு யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
பள்ளிக்கூடத்துல சொல்லி.
பள்ளிக்கூடத்துல சொல்லி தந்ததோ? பள்ளிக்கூடத்துல வேறு என்ன எல்லாம் சொல்லி தந்திருக்கணும்? வேற என்ன சொல்லி தந்தவே? ஆ, என்ன சொல்லி தந்தவியல்? இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களே, என்ன பாட்டு பாட போறீங்க?
ரிங்கா ரிங்கா ரோசஸ், பொக்கெட்டுள்ள பொசிஷஸ், ஹேட்டிஸு ஹேட்டிஸு ஈயோ ஃபோல்டு டவுன்.
ஓகே, இதுவும் பள்ளிக்கூடத்துல சொல்லி தந்தது. பிள்ளைக்கு என்ன கலர் பிடிக்கும்?
ரெட்.
ரெட். அதான் ரெட் டிஷர்ட்டோட வந்து நீங்களோ? ஆ, உங்களோட விருப்பத்துக்கு உடுப்பு போற நீங்கள் அல்லது அம்மாண்ட விருப்பத்துக்கு போற நீங்களோ?
அம்மாண்ட.
அம்மாண்ட விருப்பத்துக்கு. சரி, ஓகே. பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
போலீஸார்.
போலீஸா வரணும். ஆனால் எல்லாம் படிக்கிறதெல்லாம் மறந்தா இப்படி நாங்கள் போலீஸா வாரது? நர்சரியில் என்ன படிச்சீங்கன்னு கேட்டால் மறந்து போறேன்றீங்க. இப்போ வரலாமா நாங்கள் போலீஸா? இல்லை. அப்போ நாங்கள் வழியாக படிக்கணுமே, ஞாபகம் வச்சு படிக்கணும். படிப்பீங்களே இனிமேல்? சரி, இப்போ எனக்கு தேவாரம் சொல்லி காட்டுறீங்களோ? தேவாரம் எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்?
சன்னதிகள்.
சன்னதி கோயிலுக்கு. சரி, ஓகே, படிச்சு காட்டுங்க பாப்பா.
கைகால் கூப்பித்தாளி கடிமமரத்துவி நின்று பைவாய் பாம்பரை ஆத்த வனவரை கைகால் கூப்பித்தொழி உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாத்தி வணங்குவான் திருச்சிற்றம்பலம்.
ஓகே, பிள்ளைக்கு எந்த கடவுள் பிடிக்கும்? எந்த கடவுள் பிடிக்கும்? எந்த கடவுள் பிடிக்கும்? முருகன் பிடிக்குமோ, பிள்ளையார் பிடிக்குமோ, சிவபெருமான் பிடிக்குமோ? யார் பிடிக்கும்?
முருகன்.
முருகனைத்தான் பிடிக்கும். அதான் சன்னதிக்கு போற நீங்களோ? சன்னதியில் யார் இருக்கிறது? சன்னதியில எந்த கடவுள் இருக்கிறவர்?
முருகன்.
முருகன். அதான் நீங்க சன்னதிக்கு போறீங்க என்ன? சரி, ஓகே. என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
இடியப்பம்.
இடியப்பம். இடியப்பம் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பளம்.
சம்பலோட உரப்பெல்லாம் சாப்பிடுவீங்களோ நீங்கள்? சரி, அம்மா என்ன சாப்பாடு டேஸ்டா செய்வா?
இடியப்பமும் பாலும்.
இடியப்பம் பானுமோ? என்னென்ன முடியும் அம்மா பான் செய்யறவா?
இல்லை, கடையில் வாங்கி அந்த தாரவா.
கடையில வாங்கி வந்து தாரவாவோ? சரி, இப்ப நான் கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
ஒரு ஊர்லையா ஒரு பாட்டி ஒன்று வடை சுட்டு கொண்டிருந்தவாவா. காகம் வந்து கேட்டிச்சாம், வடை தாங்கோ வடை தாங்கோண்டு. பாட்டி சொன்னாம் விறகெடுத்து கொண்டு வர சொல்லி. காகம் போய் விறகெடுத்து கொண்டு வந்துச்சாம். காகம் பாட்டி ஒரு வடையை கொடுத்தாவாம். காகம் ஒரு மரத்துல போய் இருக்க நிறையார் வந்து கேட்டவர் காக்காண்டு ஒரு பாட்டு பாட சொல்லி காக்காண்டு பாட்டு பாட நரி வந்து வடை கீழே விழுந்து போச்சு. காகம் வந்து போச்சு. நரி தூக்கின்னு ஓட்டு.
ஓகே, நிறுத்தி வைக்கணும் வடிவா சாப்பிட்டுட்டு தானே. காகத்துக்கும் கொடுக்கல, பாவம் தானே காகம். இப்போ நாங்கள் திருடலாம் மாட்டேன் மடைய. ஆ, எதையுமே நாங்கள் திருடக்கூடாது என்ன? மாஹிர், சரியா மாஹிர்? ஓகே, மாஹிருக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
என்ன விளையாட்டு பிடிக்கும்?
பந்து.
பந்து. யாரோட விளையாடுறீங்க பந்து?
தனிய.
தனியத்தான் விளையாடுறீங்களோ? உங்களோட அக்காக்களோட எல்லாம் போய் விளையாட மாட்டீங்களோ? ஆ, தூரமே அக்காக்கள் வீடு, அதால போறையில குறைவு. சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க லீவு நாள்ல? எங்க போயிருக்கிறீங்க? எங்க அப்பா கூட்டிட்டு போயிருக்கிறார் பிள்ளைய?
சென்னை கோயிலுக்கு, டவுனுக்கு, எல்லா இடத்துக்கும் கூட்டி கொண்டு போய்.
ம். சரி, டவுனுக்கு வந்து என்ன பார்த்துருக்குறீங்க?
மீன் சந்தை பார்த்து.
மீன் சந்தை பார்த்து நீங்களோ? உங்களுக்கு தெரியும் என்னென்ன மீன் இருக்குண்டு? சொல்லுங்க பாப்பா, என்னென்ன மீன் இருக்குண்டு?
திருக்க மீன்,
ஓகே.
மீன்,
ஆ
நண்டு,
ஆ, இறால்,
இறால், சுறா மீன், திருக்க,
சுறா, ஆ ஆ, அப்படி நிறைய மீன் இருக்கு என்ன? சரி, பிள்ளைக்கு எந்த மீன் பிடிக்கும்?
திருக்க மீன்.
திருக்க மீனுண்டா நிறைய சாப்பிடுவீங்க அப்படியே? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மாஹிர் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
சுகானா.
சுகானா. சுகானா. சுகானா அப்பாக்கு என்ன பேர்?
மதி.
அம்மாக்கு?
பாமினி.
பாமினி. சுகானா சத்தமா கதைக்க மாட்டீங்களோ? சத்தமா கதைப்பீங்களோ கதைக்க மாட்டீங்களோ? கதைப்பேன். அப்பயும் மெல்லமா கதைக்கிறீங்க, யாருக்கும் கேட்கக்கூடாதுண்டோ? அப்ப கேட்கலாமண்டோ கேட்கக்கூடாண்டோ?
கூடாது.
கேட்கக்கூடாதுண்டோ? நாங்கள் சத்தமா எல்லாரும் கேட்கணுமெண்டு கதைப்போம். சரியா சுகானா? சுகானா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
Very good. எந்த ஸ்கூல்?
கிறந்து.
ஃபுல்லாக சொல்லுங்க ஸ்கூலுடைய பேரை.
கிறந்த நிராம பிள்ளை வித்தியாலயம்.
ஓகே, உங்களோட வீடு எங்கே இருக்கு?
அச்சலு.
அச்சலு. சுகானா விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அப்பா, அம்மா, அக்கா, நான்.
அக்காக்கு என்ன பேர்?
ரஸ்மி.
அவ என்ன செய்யறா?
டியூஷனுக்கு டியூஷனுக்கு.
ஆ, எத்தனை ஆண்டு படிக்கிறா?
ஏழாம் ஆண்டு.
7ஆம் ஆண்டு. அப்ப பெரிய அக்கா. என்ன சொல்லித்தரவா அக்கா சுகானாக்கு? ஒன்றும் சொல்லித்தர இல்லையோ? அப்ப யார் உங்களுக்கு பாடம் எல்லாம் சொல்லித்தரது வீட்டை?
அம்மா.
அம்மா தான் சொல்லித்தரவா. சரி, ஓகே. உங்களோட அப்பா என்ன வேலை செய்யறார்?
வேற.
பிரதேச சபையில வேலை செய்யறார். அம்மா வீட்டை இருக்கிறா. சுகானா அம்மா என்ன வேலை செய்யறா?
தைக்கிறா.
தைக்கிறவா? என்னென்ன உடுப்பு தைப்பா அம்மாவுக்கு தைக்க தெரியும்?
பாட்டி.
பாட்டு ஃப்ராக் இதெல்லாம் அம்மா உதச்சி தந்தவா?
இது வேறு ஏத்து.
சூரியாட்டியோ? சரி, ஓகே. அடுத்தது என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
நூடிஸ்.
என்ன திட்டு சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்? ஆ, சோஸோட சாப்பிடுவீங்களோ?
சோச்சோட
இப்போ வேறொரு சத்து சாப்பாடும் சாப்பிட மாட்டீங்களோ?
சாப்பிடுவேன்.
என்ன சாப்பிடுவீங்க?
மீன்,
ஆ,
ரைஸ்,
ஓகே. பெரிய மீன் சாப்பிடுவீங்களோ குட்டி மீன் சாப்பிடுவீங்களோ?
பெரிய மீன்.
குட்டி மீன்லாம் சத்து கூட இருக்கா? என்ன வேற விருப்பம் பிள்ளைக்கு வளர்ந்து?
டீச்சரா.
டீச்சராக வேற ஒன்றுமெண்டா சத்தமாக கதைக்கோணும். டீச்சர் மெல்லம்மா பிள்ளைகளே ரெண்டாயிரத்தி பிள்ளைகள் இருப்பினமோ? பிள்ளைகள் என்ன செய்வினம்? சத்தம் போட்டு குழப்படி செய்வினம். அப்போ டீச்சர் எப்படி கதைக்கோணும்?
சத்தவ.
சத்தமா உஷாரா கதைக்கோணும். இப்போ சுகானா டீச்சர் என்ன எனக்கு என்னென்ன பாடம் சொல்லி தர போறீங்க? சொல்லித்தாங்க பாப்பா.
ஆனால்
ஆனா அவனா டீச்சர் எனக்கு விளங்கவே இல்லையே. என்னென்ன சொல்லி தர போறீங்க? சொல்லித்தாங்க பாப்பா.
ஆனால் சொல்லி.
ஆனா அவனா தான் சொல்லி தர போறீங்களா? எனக்கு மெல்லமா சொன்னா எனக்கு கேட்காதானே சுகானா? என்ன சரி, நாங்கள் சத்தமா கதைக்கோணும். சரி, என்ன விளையாட்டு பிடிக்கும் சுகானாக்கு?
பந்து.
பந்து அடிக்கிறது. யாரோட பந்து அடிக்கிற நீங்க?
தனியா.
தனியா? ஏன் அக்கா வர மாட்டாவோ விளையாட?
அக்கா டூ போடுவா.
நெடுகலும் டியூஷனுக்கு போவாவே இல்லை தானே?
ஓ ஓ
ஓமோ, நீங்க போற இல்லையோ?
போறேண்ணா.
நீங்களும் போற நீங்களோ? சரி சரி, ஓகே. எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
நிக்கலாம் நிக்கலாம்
நிக்கலாம் நிக்கலாம். சரி, பாடி காட்டுங்க அவன்.
நிக்கலாம் நிக்கலாம், வட்டமாய நிக்கலாம், கையை தூக்கி நிக்கலாம், கைகோத்து நிக்கலாம், குனிந்து நிமிந்து நிக்கலாம், குதித்து குதித்து நிக்கலாம், நிக்கலாம் நிக்கலாம், வரிசையாகி நிக்கலாம்.
படிச்சு முடிஞ்சு. எங்கே எல்லாம் வரிசையா நிற்கிற நீங்க? பள்ளிக்கூடத்துல தான். என்னென்னத்துக்கு வரிசையா போற நீங்கள்?
சாப்பிட,
சாப்பிட. வேற?
போசணும், கை கழுவ,
ஓகே, வேற? ஓகே,
உலகம்
இவ்வளோ தான் போற நீங்க. நூலகத்துக்கெல்லாம் போக மாட்டீங்களோ? தேவாரம் சொல்ற இடத்துக்கெல்லாம் போற இல்லையோ நீங்க?
போறோம்.
அப்ப அங்க என்னென்னு போற நீங்க? தேவாரம் சொல்லிட்டு திரும்பி வரைக்கும் போய்க்கும் என்னென்னு வர நீங்க?
லைன்.
லைன் பண்ணி. அப்ப வரிசைன்றது எது? லைனை தானே வரிசை என்ன சொல்றோம் நாங்கள் இல்லையே? ஆ சரி, இப்ப எனக்கு ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களா? என்ன பாட்டு பாட போறீங்க?
It's so Paper, bits of paper, lying on the ground, lying on the ground. Make a blister tiding, make a blister tiding, pick them up, pick them up.
Okay, thank you. சொல்கிறீங்க பாட்டு பாடி முடியும். Thank you சொல்கிறதோ சொல்கிறீங்களோ?
சொல்லுறது.
சரி, உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
குணவதி.
ஆ, குணவதி மிஸ்.
குணவதி.
குணவதி மிஸ் அச்சாவே அடிக்க மாட்டாவே?
அடிப்பா.
என்னத்துக்கு அடிக்கிறவா?
குலப்பிடிச்சு.
இன்னும் குழப்படி செய்து நீங்கள் அடி வாங்கியிருக்கிறீங்க?
விளையாட அவாக்கு கேட்காம விளையாட போறேன்னா.
அச்சோ, அவாவா கேட்காம விளையாட போகிறதோ யாரும்? நீங்கள் சின்ன பிள்ளைகளோ அம்மாக்கள்கிட்டயோ அல்லது வீட்டையோ அல்லது ஸ்கூல்லையோ சொல்லாமல் வெளியில போகணுமோ?
இல்லை.
போகலாமோ?
இல்லை.
அப்பயும் சொல்லாம போற நீங்கள்? ஆ, டீச்சர்கிட்ட சொல்லிட்டு இல்லை போகணும்.
ஓ.
சரி, தலையில என்ன போட்டிருக்கிறீங்க?
அரசு.
என்ன பூ இருக்கு அதுல? ஆ, பூவோ அது? என்ன கலர்?
ஊதாக்கடை.
ஊதா கலர். என்ன கலர் பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஒரேஞ்ச்.
ஆரஞ்சு தான் பிடிக்கும். சரி, ஒரேஞ்சில் இருக்கிற, ஒரேஞ்ச் கலர்ல இருக்கிற என்ன பழம் பிள்ளைக்கு பிடிக்கும்?
தோடம்.
தூடம்பழம் பிடிக்கும். சாப்பிடுவீங்களா நிறைய? புளிச்சா என்ன செய்வீங்க? ஒன்றும் செய்ய மாட்டேன். சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிடுவேன்.
சாப்பிடுவீங்க. சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
குரங்கு மணிலும்.
ஆ, சரி சொல்லு.
ஒரு காட்டுல ஒரு அணி இருந்ததா. அப்ப அது குதித்து குதித்து விளையாடிக்கொண்டு நின்றதா. தவறாக குளத்திற்கு விழுந்தது. அதை பார்த்த குரங்கு காப்பாற்றுவோம் என்று நினைத்தது. அது தன் முன்னங்காலை விட்டது, அதுக்கு எட்டவில்லை. அது முன்காலை விட்டது, எட்டவில்லை. பின் தன் பின்பாலை விட்டு எட்டி வந்தது. நன்றி கூடி சென்ற.
ஓகே, குரங்கு வந்து ஒரு மாதிரி அந்த அணிலை காப்பாற்றிட்டு. நீங்களும் அப்படி காப்பாற்றுவீங்களா யாரையும்? யாரு காப்பாற்றி இருக்கிறீங்க?
அக்கா, அண்ணா.
அக்கா அண்ணாவையோ? என்ன காப்பாற்றுறீங்களா அக்காவையும் அண்ணாவையோ?
அண்ணா இதை செஞ்சா ரெண்டு.
எதுண்டுவீங்க?
அவன் நான் தான் செஞ்சேன்.
அச்சோ, அண்ணா செய்யற தப்பு முழுக்க நீங்க ஏற்றுக்கொள்வீங்களோ? அது கூடாத பழக்கம் தானே. அப்புறம் அண்ணா நடுவரும் இல்லை குழப்படி செய்ய போறான். ஆ, அண்ணா செய்யற குழப்படிக்கு யார் பொறுப்பு? சுகானாவ பொறுப்பு அவர் தான்.
இல்லை,
அப்ப அவர் தான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். அப்ப நீங்க எடுக்கக்கூடாது இனிமேல் என்ன? சரி, ஓகே. அடுத்து எனக்கு என்ன செய்து ஆட்ட போறீங்க சுகானா?
தேவாரம்.
தேவாரம் பாட போறீங்களோ? இன்னும் தேவாரம் பாட போறீங்க?
கைகால் கூப்பித்தோடி.
சரி, பாடுங்க.
கைகால் கூப்பித்தோடி ஏறி மாமல தூவி நின்று கைகால் பாம்பரையும் ஆற்றவனமனை கைகால் கூப்பித்தோடி.
திருச்சிற்றம்பலம்.
சரி, புராணம் உலகெல்லாம்.
உலலாம் உணர்ந்து ஒதுக்கரியவன் நிலவுலாவிய நிர்மதி வேணியன் அழகில் சோதியன் அன்பதாத்தாடுவார் பல சிலம்படி வாட்டி வணங்குவார். திருச்சிற்றம்பலம்.
சரி, ஓகே. எந்த கோயிலுக்கு போற நீங்க?
சொன்னது.
சன்னதிக்கு தான் போற நீங்களோ? நீங்களும் அப்ப சன்னதி முருகனையோ பிள்ளைக்கும் பிடிக்கும்.
ஓ
சரி, ஓகே. இப்போ என்ன கும்பிடுற நீங்க? முருகனை தான் கும்பிடுற நீங்களோ? சரிங்க. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சுகானா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா சன்சிகா. சரி, பேர் ஹன்சிகாவோ சன்சிகாவோ?
சன்சிகா.
சன்சிகா. சன்சிகா படம் பார்ப்பீங்களோ? என்ன படம்? ஐயோ, என்ன படம் எல்லாம் பார்ப்பீங்க?
ஏண்ட
விஜயின் படம் எல்லாம் பார்ப்பீங்க. விஜயின் பாட்டுக்கு என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆட தெரியும்?
மனமவித்தார்.
ஆ, மனமப்பிதாக்கு யார் வீட்டை தலைமுடி வளர்க்குறது?
மனமவித்தார். அக்கா.
அக்கா. அக்காவுக்கு நீளமும் உங்களுக்கு நீளமும் தலைமுடி?
அக்காக்கு.
அக்காவுக்கு எத்தனை வயசு பிள்ளைக்கு?
10.
10. எத்தனை, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
யாவலம் ஸ்ரீ வேலுப்பிள்ளை.
டீச்சருக்கு என்ன பேர்?
ஆனந்தராயச.
சன்சிகா. அப்போ ஸ்காலர்ஷிப் இந்த முறை அப்படியே படிக்கிறீங்களோ? நல்லா பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லை இல்லையோ?
பாஸ் பண்ண நினைக்கிறேன்.
பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ படியா படிக்கணும். என்ன எண்ணெய் வைக்கிறீங்க தலைக்கு?
தேங்காய்.
தேங்காய் தலை இழுத்து விடுறது பிள்ளைக்கு?
அக்கா.
அக்கா. அக்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
11.
11ஆம் ஆண்டு படிக்கிறாவோ? சரி, ஓகே. ஸ்கூல் போய் கேப்ப யார் இழுத்து விடுவினா?
அம்மா.
அம்மா தான் இழுத்து விடுறது, உங்களுக்கு இழுக்க தெரியாது. அப்ப சரி, அப்ப எப்போ இழுத்து பழக போறீங்க?
ஏழாம்.
7ஆம் ஆண்டு நல்ல நாளோ? 7ஆம் ஆண்டு. ஆ ஆ சன்சிகா, 7ஆம் ஆண்டு நல்ல நாளோ? நாங்கள் முதல்ல செய்து பழகணும் தான். எங்களோட வேலை யார் செய்யணும்?
நாங்கள்
நாங்கள் தான் செய்யணும். என்ன அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுக்குறோம் நீங்கள் சன்சிகா?
துரைக்கிறேன,
துடைக்கிற நீங்களோ? வேற?
கூட்டுறேன,
ம், வேறே சமைக்கிறதுக்கெல்லாம் உதவி செய்ய மாட்டீங்க. அப்போ அம்மாவுக்கு யார் செய்து கொடுக்குறது?
அக்கா.
அக்கா. அம்மா என்ன வேலை செய்கிறா? அப்பா மேசன் வேலைக்கு போகிற.
மேச.
நீங்களும் அக்கா அம்மா வீட்டை. அக்காவுக்கு என்ன பேர்?
அண்ணா இருக்கு. அண்ணா இருக்கு.
அண்ணா இருக்கு. அக்காவுக்கு என்ன பேர்?
பிந்துயா.
பிந்துஜா. அண்ணாக்கு?
சஜீவ.
சஜீபன். யார் வீட்டை குளப்படி 3 பேர்ல? நீங்க தான் குளப்படி சரண்டர் ஆகியாச்சு. சரி, ஓகே. என்ன குளப்படி செய்றீங்க? என்ன குளப்படி செய்தா யார்கிட்ட அடி வாங்குற நீங்க கூட?
அம்மாட்ட.
அம்மாட்ட. பாப்பா பிள்ளைய நீங்க. அப்பா என்ன செய்தாலும் அடிக்க மாட்டார், பார்த்து கொண்டு இருப்பார். என்ன செல்லக்குட்டி வேலை குளப்படி செய்தேன்னு பார்த்து கொண்டிருப்பார் போல. அப்படியே. சரி, சன்சியாக்கு என்னவா வர விருப்பம்?
டீச்சர்.
டீச்சராக வரணுமெண்டா. சரி, என்ன பாட டீச்சராக வரணுமெண்டா ஆசை?
கணிதம்.
கணிதம். கணிதத்துக்கு எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
90.
90. எதுக்கு கூட எடுப்பீங்க?
கணிதம்.
கணிதத்துக்கு. மற்றெல்லாம்?
80.
சேச்சோ, ஏன் ஏன் தமிழெல்லாம் சுகமான பாடம் தானே, அப்போ எதுக்கெல்லாம் 80 எடுக்கிற நீங்க? சரி, இப்போ எனக்கு என்ன பாட்டு பாட போறீங்க?
காக்கை பாட்டு.
சரி, பாடு.
காக்கை பாட்டு பாடவே காலை நேரம் விடிந்தது. தூக்கம் போதும் தம்பியே சோம்பல் ஏன் எழுந்து, ஊக்கம் கொண்டு உழைத்திடு என் உயர்ந்த வாழ்வு கிடைத்திடும். ஈக்க கூடும் அழகு பேர் இன்னும் தூக்கம் ஏனடா, சேர சேரையாகவே சலித்திடாமல் எழும்புக, ஓரமாக சென்றுமே இழைத்து இன்னும் அழகு பேர். தென்றல் வீசும் காலையில் சீக்கிரம் நீ எழுந்திடு, உண்டம் பாடம் படிச்சிடு, உயர்ந்த அறிவை பெற்றிடு, வளர்ந்த பின்ன நீயுமே வாலிபத்தை அடைந்திடு.
ஓகே, எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
5:30க்கு.
5:30 கிளம்பிடுவீங்க. 5:30 கிளம்பி என்ன செய்வீங்க?
படிக்கிறேன்.
படிக்கிற நீங்களோ? என்னென்ன பாடம் படிப்பீங்க விடிய எழும்பி?
கணிதம், தமிழ், சுற்றாடல்.
மூன்றும் படிப்பீங்க. மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சன்சிகா எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். சன்சிகாவுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ். என்ன நூடுல்ஸோட என்ன சாப்பிடுவீங்க சேர்த்து?
சாஸ்.
சோசோ. அப்போ என்ன இப்படி தலைமுடியெல்லாம் வளரும்? ஆ, வளர்ந்த தலைமுடியும் கொட்டுப்பட போகுது. சோசும் நூடுல்ஸும் சாப்பிட்டா கொட்டுப்படுமோ கொட்டுப்படாதோ?
பட்டுப்பழம்.
கொட்டுப்படும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்?
சத்தான
சத்தான உணவு சாப்பிடணும். சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போகிறீங்க?
அன்னப்பறவையின் காகம்.
சரி, சொல்லுங்க.
காகம் ஒன்று மரத்திலே உள்ளது. அதில் கீழ் குளம் ஒன்று உள்ளது. அதில் அன்னப்பறவை வாழ்ந்து வந்தது. காகம் அதை பார்த்து நினைத்தது, நான் இவ்வளவு அழகாக இல்லாமல் இருக்கிறேன், அன்னப்பறவை இப்படி அழகாக இருக்கிறது என்று நினைத்து நானும் இந்த குளத்தில் நீந்தி வந்தேன்டா நானும் வெள்ளையாக வருவேன் என்று நினைத்து நீந்தி கொண்டிருந்தது. அப்போது அது அதற்கு காய்ச்சலான் ஏற்பட்டது. அதனால் அது நினைத்தது, எனக்கு இந்த அழகே போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை நினைச்சு சந்தோஷம் பறந்து சென்றது.
சன்சிகா பையன் என்னவா இருக்கணும்? சன்சிகா மாதிரியே தான் இருக்கணும், அப்படித்தானே?
இன்னும் ஒரு ஆளை மாதிரி நாங்கள் வரணுமென்று ஒரு நாளுமே நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது.
எங்களை நாங்களே விரும்பணும், அப்படித்தானே? இல்லையே? சரி, ஓகே. உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பேர் உங்களோட?
லதுசியா.
லதுசிகா. சரி, என்ன விளையாடுவீங்க சேர்ந்து லதுசிகாவும் நீங்களும்?
கிராமிய கிளித்தட்டு.
கிளித்தட்டு விளையாடுவீங்க. வேற
இதான் விளையாடு.
என்ன?
இதான் விளையாடுனாங்க.
இதுதான் விளையாடுற நீங்க. எனக்கு கிராமம் விளையாடுறது கிராமம் விளையாடுறதுன்னு கேட்டுட்டுது, அதுதான் திருப்பி கேட்டேன் நான் என்னண்டு. சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க நீங்கள்? அப்பா, அக்கா, அண்ணா
சன்னதி கோயில் நல்லூருக்கு போகணும்.
கோயில்களுக்கு மட்டும்தான் போயிருக்கிறீங்க, வேற ஒரு இடம் போனதில்லை. விளையாடுற இடங்களுக்கு பார்க், பீச் அப்பா கூட்டிட்டு போறேல. அப்ப இல்லைன்றீங்கள். எங்க கூட்டிட்டு போயிருக்கிறார் அப்பா?
பாக்குது.
சன்சிகா டீச்சரா வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
உடுப்பு.
உடுப்பு வாங்கி கொடுப்பீங்களோ? வேற என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு நெக்லஸ் வாங்கி கொடுப்பேன்.
ஓகே, அக்காவுக்கும் அண்ணாக்கும் ஒன்றும் இல்லை. என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அக்காவுக்கு சட்டை, அண்ணாக்கு வேட்டி சட்டை.
வேட்டி சட்டை போட்டு பார்க்கறதுக்கு ஆசை, அப்படித்தானே? சரி, என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆட போறீங்க?
கறிக்குழம்பு வாசம்.
ஆ,
கறிக்குழம்பு வாசம்.
கரிக்குலம். யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு டான்ஸ்?
அக்கா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். சன்சிகா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இன்னைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கணும். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.